ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே பாருங்கள், நான் வயலுக்கு மாடு மேய்க்கலான்னு வந்தால் எவ்வளோ பாருங்கள், மானம் எப்படி இருட்டின்னு இருக்குது பாருங்கள். எங்கள் ஊர் கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காலையிலேருந்து பிசுறாக அடிச்சிருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா மானம் எப்படி இருட்டின்னு வருது பாருங்கள். ஒரே இருட்டாக இருட்டி கொண்டு வருகிறது. எப்படி இருக்குது பாருங்கள். உங்கள் ஊர்லலாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நடவுக்கு வந்து தண்ணி பாய்ச்சலான்னு வந்தேன். கடைசியில் மழை வர மாதிரி இருக்குது. சரி எதுக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம், மழை பெஞ்சாலும் பார்த்துக்கலாம், மழை பெய்யலாம். அப்படியே கச்ச கச்சன்னு இருக்குது தண்ணி. நாளைக்கு வந்து இறச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். பாருங்கள், மழை வந்துச்சுன்னா தண்ணி இருக்கும் இல்லையா, அதனால தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அதுக்குள்ளே நான் மாடு ஓட்டிகிட்டு போகணும். ஆனால் இந்த சைட்லலாம் பாருங்களேன் கொஞ்சம் வெயில் காயிற மாதிரி தான் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக சனி மூலை சைடு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்படி இருக்குது பாருங்களேன், எப்படி இருட்டின்னு வருது. சனி மூலை பக்கம் இருட்டுச்சுன்னா கண்டிப்பாக மழை வரும்னு சொல்லுவாங்க. ஓகே நண்பர்களே, பாய். இயற்கையும் அந்த இயற்கை அழகு, அப்புறம் மானை இருட்டிட்டு வர அழகு ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஓகே நண்பர்களே, பாய். நம்ம தென்னை மரம். பாய் நண்பர்களே. என்னுடைய வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.